திருச்சதகம் அறிவுறுத்தல்.
அரியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்து எம் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரையார்ந்த மலர்தூவேன் வியந்து அலறேன் நயந்து உருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே.
எவராலும் அறிந்து கொள்ள இயலாத இயல்பினனே, சிதம்பரத்தில் உள்ள பொன்னம்பலத்தில் எழுந்தருளியுள்ள எம் பெருந்தகையே, மிகவும் அற்பனாகிய என்னை உன் திருவடிக்கீழ் ஆட்கொண்டு அருள் செய்தாய். கழல் அணிந்த உன் திருவடிகளில் மணம் நிறைந்த மலர்களைத் தூவி வியப்பு மிகுதியால் எம் இறைவா எனப் பேரொளி செய்து நான் அலறவில்லை, மனம் நெகிழ்ந்து உருகவில்லை. இவ்வுலக வாழ்வினை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. உனக்கு நான் அடிமையாவது எப்போது? நான் வீணாகச் சாகாமல் உன் அடியவனாகச் சாவேன். அதனால் என் பிறவிப் பயன் எய்துவேன்.